Miracle astrology நேயர்களுக்கு வணக்கம். இப்போது நாம் பார்க்க போவது மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு கோடீஸ்வர யோகம் எப்போது என்று பார்க்கலாம். வாழ்க்கையில் மாற்றத்தை தரும் மூன்றாவது ராசியாக மிதுனம் உள்ளது. இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பெரும் பணக்காரர் அல்லது கோடீஸ்வர யோகம் எப்படி வேலை செய்கிறது என்று இந்த ஜோதிட வீடியோவில் பார்க்கலாம். தன அதிபதி என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திற்கு அதிபதியும் லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் இணைந்திருந்தால் மட்டுமே சந்திர மங்கள யோகத்தை தந்திடும். மற்ற லக்னக்காரர்களுக்கு அது வேலை செய்யாமல் இருக்கலாம். ஆனால் இவர்களுக்கு இந்த கிரக சேர்க்கை சாதகமாக இருக்கும். அதை சனி என்கின்ற ஒரு விதி இருக்கின்றது. பார்க்க கூடாது. இப்படி பார்த்தால் அடிப்படையான பொருளாதாரத்திற்கு தடை இருக்காது. சுக்கிரன் பூர்வ புண்ணிய அதிபதியாக இருப்பார். மிதுனத்திற்கு அதிபதியாக புதன் இந்த செல்வத்தை அனுபவிக்க வலிமையாக இருக்க வேண்டும். அதாவது மிதுனத்திலேயே ஆட்சியாக இருக்க வேண்டும் அல்லது கன்னியில் ஆட்சி உச்சமாக இருக்க வேண்டும். சந்திரன் ஆட்சி பெற்றால் அதே ராசியில் செவ்வாய் நீசமாகி விடுவார் என்று குழம்ப தேவையில்லை. செவ்வாய் நீசமானாலும் திக்பலம் உண்டு என்பதால் அதை பற்றி அதிகம் அலட்டிக்கொள்ள தேவையில்லை. சந்திரனுடன் செவ்வாய் சேர்வதால் சந்திர மங்கள யோகம் ஏற்படும். இவர்களுக்கு அதுதான் பணம் தரும் யோகம் என்று சொல்லலாம். பூர்வ புண்ணிய அதிபதி சுக்கிரனும் லக்னாதிபதியும் வலுப்பெற்றால் நல்லது. இப்போது எந்த காலகட்டத்தில் இவர்கள் பெரும் பணத்தை பெறுவார்கள் என்று பார்க்கலாம். தன அதிபதி சந்திரன் திசையில், லாபாதிபதி செவ்வாய் புத்தியில் அல்லது செவ்வாய் தசை சந்திரன் புத்தியில் வலிமையை பொறுத்து சுக்கிரன் புதன் தசா புத்தி காலங்களில் நடுத்தர வயதில் இவர்கள் பெரும் செல்வத்தை சம்பாதிப்பார்கள். ஜனன கால ஜாதகத்தில் உள்ள யோகத்தை கோச்சார சனி பார்க்கக்கூடாது என்பதும் சூட்சம ரகசியம். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.